Hi friends, Chennai v Cooking Vlogsக்கு வணக்கம். பிரியாணிக்கு நம்ம கத்திரிக்காய் செய்ய போகிறோம். எல்லோரும் பிரியாணி செய்வோம், ஆனால் கத்திரிக்காய் செய்கிறது தான் கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும். பாருங்கள், எப்பவும் போல் மசாலா இருக்குது. அந்த மசாலா கூட நம்ம கொஞ்சம் மிளகு தான் சேர்த்துருக்கோம். வெங்காயம், புதினா, தக்காளி, தயிர் இதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தயிர் வந்து நான் 1 லிட்டர் எடுத்திருக்கேன். புளிப்பு வேணால் நம்ம அரை லிட்டர் சேர்த்துக்கலாம், 1.5 லிட்டர் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன், 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு அரை கிலோ வேர்க்கடலை, 2 தேங்காய் எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாமா? இது நான் ஒரு விளையாட்டாக ஒரு நாள் செஞ்சேங்க. பிரியாணிக்கு ரொம்ப சிம்பிள், செய்கிறதுக்கு சோம்பேறி பட்டுட்டு சிம்பிளாக இதை செஞ்சேன். ஆனால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே இதே மாதிரி செய்யின்னு சொல்ல ஆரம்பித்ததுனால நான் இப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க செய்கிறதுக்கு. வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாத்திரத்தில் டபரால தான் எடுத்து செய்கிறேன். ஏன்னா 6 கிலோ பிரியாணி இல்லையா, அதனால் வந்து நிறைய தேவைன்னு சொல்லியதுக்காக நான் செய்கிறேன் இதை. இங்கே பாருங்கள், ஒரு 200 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம வச்சுருக்க மசாலா ஐட்டம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை போட்டுருவோம். அந்த 1.5 கிலோ வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டே இருப்போம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். அது போதும் இதுக்கு. பாருங்கள், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூடவே வந்து நம்ம தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். இதுக்கு முக்கியமான பொருளை நான் சொல்ல மறந்துட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 கிலோ கத்திரிக்காய் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காயும் இது கூடவே சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் புளி ஊற்ற போகிறதில்ல, நம்ம தயிர் தக்காளி தான் இதுக்கு யூஸு. ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டுருச்சு. இப்போ பாருங்கள், எப்போவுமே கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து எதுலலாம் நம்ம கல் யூஸ் பண்ண முடியாதோ அப்போ மட்டும் நம்ம தூள் உப்பு யூஸ் பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒவ்வொன்றா போட்டு நம்ம எல்லாத்தையும் வதக்கிடலாம். இது ரொம்ப ஈஸிங்க. எப்படி சொல்கிறதுன்னா, அதெல்லாம் வந்து நம்ம செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பிரியாணி கத்திரிக்காய் செய்கிறது அதுக்கு சோம்பேறி பட்டுட்டே நான் ரொம்ப நாள் செய்யவே மாட்டேன். தயிர் பச்சடி வச்சு விட்டுருவேன். ஆனால் வந்து இதை நான் வந்து சும்மா ஒரு நாள் செஞ்சு பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுலேருந்து நான் இப்படி தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். டேஸ்ட்டாகவும் இருக்குது. மீதி இருந்தாலும் எல்லாம் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற அளவுக்கு இது எல்லாருக்கும் பிடிச்சி போயிருக்கு. பாருங்கள், ஒரு 5-6 பச்சை மிளகா நம்ம போட்டுக்கலாம் காரத்துக்கு. கத்திரிக்காயும் போட்டாச்சு. இது நல்லா வதக்கிடலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எப்படி செய்கிறதுன்ட்டு உட்காந்துட்ருப்பேன். ஆனால் வந்து இது செய்ய கற்றுக்கிட்ட பிறகு சும்மா விளையாட்டாக செஞ்சது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதுனால நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொன்னோடனே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதே மாதிரி பாருங்கள், எல்லோரும் கொடுத்தோம்னா எனக்கு வந்து அந்த கத்திரிக்காய் கொடுங்க, நான் நைட்டுக்கு இட்லிக்கு சாப்பிட்றேன், சப்பாத்திக்கு சாப்பிட்றேன்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அவ்வளோ பிடிச்சி போச்சுன்னா அப்போ இது உண்மையிலேயே இது நல்லா இருக்குன்னு தானேங்க அர்த்தம்.
அப்போத்துலேருந்து இது மாதிரி மெத்தடையும் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இது. பாருங்கள், நான் வந்து 6 கிலோ அரிசி 6 கிலோ கறி போட்டு பிரியாணி செஞ்சுருந்தேன். அதுக்காக தான் இதை நான் செஞ்சுருக்கேன். ஒரு பெரிய டபராவில் தான் செஞ்சேன், ஏன்னா எல்லாருக்கும் வேணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நான் 1 லிட்டர் தயிர் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் புளிப்பு வேணுன்றவங்க அரை லிட்டர் கூட சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், இது போதுமானது. ஏன்னா நான் வீட்டிலேயே வந்து வெறும் மிளகாத்தூள் தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் காரம் அதிகமாக இருக்கும், அது போதும். பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். வெயிலுக்கு ரொம்ப காரமும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது நல்லா கலக்கிட்டு, இப்போ தாங்க முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, நான் வேர்க்கடலையும் தேங்காவையும் அரைச்சி வச்சுருக்கேன். இது எடுத்து நம்ம அதில் ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பால் மாதிரி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். நைஸாக அரைச்சிக்கோங்க, கொர கொரன்னு அரைக்க வேண்டாம். அந்த அரைச்சி வச்ச பாத்திரத்துலேயே அதே சைஸில் இன்னொரு குண்டான் தண்ணி ஊற்றிருக்கேன், அது போதும். ஏன்னா நம்ம திக்காக செய்ய போகிறதில்ல, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்க போகுது. எல்லாருமே சொல்கிறாங்க தண்ணியாக இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அது ஊற்றி அது என்னமோ தெரியலங்க, அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாவே இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.